மயிலாடுதுறை பேருந்து நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரவீன் பாபு, அசோக் ஆகிய இரண்டு இளைஞர்கள் போலீசாரால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் அப்போதைய மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிங்காரவேலு மற்றும் மூன்று போலீசார் மீது வழக்கு தொடரப்பட்ட நிலையில் காவல் ஆய்வாளர் சிங்காரவேலு நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாததால் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து குற்றவியல் நடுவர் நீதிபதி உம்முல் பரிதா உத்தரவு பிறப்பித்துள்ளார். மயிலாடுதுறையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டு இளைஞர்கள் போலீசாரால் தாக்கப்பட்ட வழக்கில் நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாததால் அப்போதைய மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிங்காரவேலுவுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மயிலாடுதுறை பேருந்து நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிரவீன் பாபு, அசோக் ஆகிய இரண்டு இளைஞர்கள் நின்று கொண்டிருந்த போது அங்கு ரோந்து வந்த பணியில் ஈடுபட்டிருந்த அப்போதைய மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிங்காரவேலு உள்ளிட்ட நான்கு போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவர்களை பிடித்து விசாரணை என்ற பெயரில் கடுமையாக தாக்கி இருவரின் கைகளை உடைத்தனர். மேலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பாக அந்த இளைஞர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை நீதிமன்றம் மூலம் ரத்து செய்தனர். மேலும் மனித உரிமைகள் ஆணையம் மூலம் நான்கு போலீசாரிடமிருந்து தலா ஐம்பதாயிரம் என இரண்டு லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு நிவாரணம் வழங்க உத்தரவிடப்பட்டு பெற்றுத்தரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மயிலாடுதுறை கீழமை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதில் தொடர்புடைய மூன்று போலீசாருக்கு விசாரணை ஆஜராகி வந்தனர். ஆனால் தற்போதைய நாகூர் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணியில் உள்ள சிங்காரவேலு மட்டும் பல வாய்தாக்கள் அனுப்பப்பட்டும் நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து குற்றவியல் நடுவர் நீதிபதி உம்முல் பரிதா உத்தரவு பிறப்பித்தார். குறிப்பிட்ட தேதிக்குள் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி விளக்கம் அளிக்காத பட்சத்தில் அவர் கைது செய்யப்படுவார் என கூறப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இளைஞர்களை தாக்கி பொய் வழக்கு போடப்பட்ட சம்பவத்தில் காவல் ஆய்வாளருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மயிலாடுதுறை பேருந்து நிலையத்தில் பிரவீன் பாபு, அசோக் என்ற இளைஞர்களை மயிலாடுதுறை போலீசார் தாக்கிய வழக்கில் அந்த இளைஞர்கள் உயர்நீதிமன்றத்திற்கு சென்று தங்களுக்கு நிவாரணம் அவர்கள் மீது போடப்பட்ட மயிலாடுதுறை போல போலீசாரால் போடப்பட்ட பொய் வழக்கில் எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அந்த உயர்நீதிமன்றத்தில் புகார்தாரர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அவர்களுடைய வழக்கு பிரவீன் பாபு மீது போடப்பட்ட வழக்கு வந்து அங்கே குவாஷ் செய்யப்பட்டது. அங்கே வந்து பாதிக்கப்பட்ட போலீசாரால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் தனி புகார், உங்களை தாக்கிய போலீசார் மீது தனி புகார் தாக்கல் செய்யுங்கள் என்ற உத்தரவு கிடைத்தது. புகார்தாருக்கு சாதகமாக உத்தரவு கிடைத்தது. அதன் அடிப்படையில் மயிலாடுதுறை மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் மயிலா மயிலாடுதுறை போலீசார் மீது தனி புகார் தாக்கல் தாக்கல் செய்யப்பட்டது. அவ்வழக்கில் நான்கு போலீசார், இன்ஸ்பெக்டர் சிங்காரவேல் உள்பட உள்பட நாலு போலீசார் தவறு செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீது தனி புகார் தாக்கல் செய்ததில் முகாந்திரம் இருக்கிறது. மேற்படி வழக்கை மேல் நடத்த அவர்கள் குற்றவாளிகள் தான் என்று தீர்மானிக்கப்பட்டு அவர்கள் மீது தனி புகார் கோப்பில் எடுக்கப்பட்டு சிசி நம்பர் வழங்கப்பட்டது. அந்த வழக்கில் நான்கு போலீசாரும் ஆஜராகினர். அவர்களுக்கான வழக்கறிஞர் ஆஜராகி இருந்தனர். இந்த நிலையில் தொடர்ந்து அதில் ஏ ஃபோராக இருக்கின்ற இன்ஸ்பெக்டர் சிங்காரவேல் நீதிமன்றத்திற்கு ஆஜராகவில்லை. அதனால் இன்று சம நீதிமன்றத்தின் நீதிபதி சிங்காரவேல் மீது சிங்காரவேல் மீது பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.